இன்றைக்கி நம்ம பார்க்குற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ஏரியா 2.5 ஏக்கர் தோப்புங்க. எல்லா மரமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு தென்னை மரம், எல்லாமே நெட்டக்குட்டை தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல அருமையான ஒரு செம்மண் பூமி. கரெக்டாக பாருங்கள், மரத்துக்கு கரெக்டாக வந்து அந்த 20 அடினா 20 அடி, 25 அடினா 25 அடி கேப் விட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா வந்து வச்சுருக்கிறாங்க. எல்லா தென்னை மரத்துக்குமே வந்து சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் அமுத்தி விட்டோம்னா எல்லா தென்னை மரத்துக்குமே சொட்டு நீர் வழியாக போய் தண்ணி பாஞ்சிக்கும். உங்களுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாமே எல்லாமே நல்ல தண்ணி தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிணத்துல இருக்கிற தண்ணியை அப்படியே குடிச்சிக்கலாம், அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. 5 HP வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஈபியும் கொடுத்துட்றாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு கிணத்துல தண்ணி மேலால் இருக்குங்க, பன்னீராட்டு இருக்குங்க. உங்களுக்கு எல்லா மரமே வந்து பார்த்திங்கன்னா காப்பில் தான் இருக்குதுங்க, நல்ல ஈல்டில் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து 1.5 வண்டி காய் தேங்காய் இப்போ சீசனுக்கு வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 200 தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா காப்பு தென்னை மரமாக இருக்குது. நல்ல செம்மண் பூமி, நல்ல ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. வாஸ்துக்கு 100% வாஸ்து பிரகாரம் அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் எல்லா தோட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தக்காளி, தட்டக்காய், மிளகாய், பீட்ரூட்டு இது மாதிரி போட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க. தண்ணி பாருங்க, மரத்துக்கு எடுத்துகிட்ருக்குறாங்க பாருங்கள். நல்லா ரவுண்டு நிறையிற வரைக்கும் நல்லா தண்ணி வைப்பாங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா செஞ்சேரி மலைங்க. செஞ்சேரி மலையிலேருந்து அப்படியே நேராக தெற்க பார்த்து ஒரு 12 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சிந்திலுப்பு ஏரியாவில் தாங்க இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணிவிட்டு வாங்க, நேரில் பார்த்துடலாம். காப்பு எந்த அளவுக்குன்னு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. மேலே பாருங்கள், மரத்தில் எல்லா மரமே இந்த அளவுக்கு நல்லா காப்புல இருக்குதுங்க. சின்ன சின்ன குறைகள் இருந்தாலும் அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டை பாருங்கள், பிடிச்சதுன்னா கம்மி பண்ணி பேசி வாங்கி கொடுக்கலாங்க. டாக்குமெண்ட் எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. லீகல் பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் வக்கீல்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஒரு 2 நாளில் லீகல் கொடுத்துருவாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான லேண்டுங்க. டாக்குமெண்டேஷன் பக்காவாக வச்சுருக்கிறாங்க. மண் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்க, நல்ல அருமையான செம்மண்ணுங்க, ரத்த கலர் இருக்குது பாருங்க. தார் ரோட்லேருந்து 2 காடு தள்ளி வந்தால் போதுங்க, பூமிக்குள்ளே வந்துடலாம். அதுக்கு தடை சௌகரியமெல்லாம் நல்லாவே இருக்குது. காரெலாம் அழகாக வந்து போகலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.